கைஸ், உலகம் போகிற போக்கில் இன்னைக்கு இருக்கிற ஆளு நாளைக்கு இருப்போமா என்னன்னு தெரியல. இதில் எதுக்கு நமக்கு தேவையில்லாமல் பொறாமை, போட்டி இதெல்லாம் சொல்லுங்க பக்கம். போட்டி கூட இருக்கலாம், பொறாமை எதுக்குன்னு தெரியல. அழகாக நமக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சுட்டு நிம்மதியாக வாழணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஒரு கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டிரைவர் இருக்காங்க. இந்த நாலு டிரைவரும் பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸ் தான். இதில் பார்த்தீங்கன்னா மூணு பேர் நல்லா வேலை செய்கிற ஆள், ஒரு ஆள் என்னன்னா ஓபி அடிக்கிற ஆள். ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கம்பெனியில் வந்து சம்பளம் ஏற்றிருக்காங்க. சம்பளம் ஏற்றுனது பார்த்தீங்கன்னா மற்ற மூணு டிரைவருக்கும் பார்த்தீங்கன்னா முந்நூறு முந்நூறு கிராம்ஸும், அந்த உட்காந்துக்கிட்டு ஓப்பி அடிக்கிற ஆள் பார்த்தீங்கன்னா அறநூறு கிராம்ஸும் ஏற்றிருக்காங்க. இந்த உண்மையாக வேலை செய்கிற ஆளுங்க இருக்காங்க பாருங்க, அந்த மூணு பேர். அவங்க என்னன்னா அவங்க வேலையை அவங்க கரெக்டாக செஞ்சுட்டு அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்காங்க. எந்த பிரச்சனைக்கும் போகிறதில்ல, யாரை பற்றியும் யார்ட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணுறதில்ல. நீங்கள் எவ்வளோ ஹார்டாக வேலை கொடுத்தாலும் செய்யறதுக்கு தயாராக இருக்காங்க. ஆனால் அந்த ஓபி அடிக்கிற ஆள் இருக்க இருக்காரு பாருங்க, அவரோட டார்கெட்டே என்னன்னா அந்த மற்ற ஆளுங்க தான். இந்த ஆளுங்களை பற்றி ஒன்று ஒன்றா சொல்லி கொடுக்கறது மேலிடத்துல உள்ளவங்களுக்கு, ஃபோர்மேனு, மேனேஜரு, அது மாதிரி உள்ள ஆளுங்கள்ட்ட ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து, அதாவது கடைசியிலன்னா அவர் சும்மா உட்காந்துக்கிட்டு அவர் நல்ல பேர் வாங்கிட்டு போயிட்டாரு. இந்த வேலை செஞ்ச ஆளுங்க பார்த்தீங்கன்னா ஒன்றுத்துக்கும் யூசேஜ் இல்லாமல் ஆளுங்க மாதிரி அப்படி இருக்காங்க. இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இதில் மேலே இருக்கிற ஆளுங்களுக்காவது தெரிய வேணாமா? நம்ம வேலை சொல்கிறோம், யார் வேலை செய்கிறா யார் வேலை செய்யலை அதை தெரிஞ்சுக்கணும்ல. அதை தெரிஞ்சிக்காம எவனோ ஒருத்தவன் சொல்கிறான்னு சொல்லிட்டு அதை நம்பிக்கிட்டு அவன் இவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி ஜட்ஜ் பண்ணிடுறாங்க. கடைசியில் பாதிக்கப்படுறது பார்த்தீங்கன்னா அந்த உண்மையாக உழைக்கிற ஆளுங்க. இதில் லாபம் அடையிறது பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டே திங்கிறான் பாருங்க, அவன் தான் லாபம் அடைகிறான். அந்த ஆள் பார்த்தீங்கன்னா பொழுதன்னைக்கு சும்மா தாங்க இருப்பான். காலையில் கம்பெனிக்கு வந்துட்டு ஒரு ட்ரிப்பு ஏதோ ஒன்று கொண்டு வந்து விட்டுருவான். விட்டுட்டு சாப்பிட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு திரும்ப ஆறு மணி வரைக்கும் வெளியே வர மாட்டார். ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா தான் அவர் வெளியிலே பார்க்க முடியும். ஏன்னா ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சால் ஓவர் டைமு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த பெரிய பெரிய தலைகள் கண்ணிலெல்லாம் பட்டுட்டு அப்படியே சுற்றிக்கிட்டு இருப்பார். ஏன்னா அப்போ தானே ஓவர் டைம் கிடைக்கும். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப காலமாக இருந்தாலும் அவருக்கு சம்பளம் கூட. அப்படி இருந்தும் எதுக்கு இவ்வளோ பொறாமை அப்படின்னு தெரியல. அதாவது ஆசை இருக்கலாம், பேராசை இருக்கக்கூடாது. போட்டி போடு, நீனும் வேலை செய்யி. ஆனால் ஒண்ணுங்க, அவரை சொல்லி குத்தம் இல்லை. ஏன்னா மேலே உள்ள ஆளுங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும் கம்பெனியில் யார் நல்லா வேலை பார்க்குறா, யார் ஓபி அடிக்கிறா அப்படின்னு தெரிஞ்சு அந்த ஓபி அடிக்கிற ஆளுக்கு தான் குறைக்கணும். நல்லா வேலை செய்கிற ஆளுங்களுக்கு அவங்கள ஊக்கப்படுத்துகிற விதமாக கொஞ்சம் ஏற்றி கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும், இன்னும் கூட கொஞ்சம் வேகமாக வேலை பார்ப்பாங்க. அதை விட்டுட்டு இந்த ஆளுங்க என்னன்னா கம்முன்னு சேர்ல உட்காந்துக்கிட்டு அவனை கூப்பிட்டு அவன்கிட்ட எல்லாத்தையும் கேட்டுக்கிறது. அவன் என்ன பண்றான், இவன் என்ன பண்றான், என்ன நடக்குது கம்பெனியில், ஏயா உனக்கு எல்லா டீட்டெயிலும் தெரியும்னா இறங்கி போ, உன் ரூமை விட்டு வெளியில இறங்கியா, இறங்கி போய் சுத்தி பாரு கம்பெனியில் என்ன நடக்குது ஏது நடக்குது, ஒரு ஒரு டிரைவரா கேளு, ஒரு ஒரு லேபரா கேளு, என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை ஏதாவது கேளு. ஒன்றும் இல்லாம வந்து நீங்க உங்களுக்கு வேலை நடந்தா போதும். ஆனா பாத்தீங்கன்னா வேலை நடக்கிறதெல்லாம் நல்லா தான் நடக்குதுங்க, போட்டு புழி புழின்னு புழிஞ்சிடுறாங்க. அவங்களுக்கு என்னன்னா எனக்கு வந்து இத்தனை நாளுக்குள்ள எனக்கு இந்த வேலை முடிஞ்சாகணும், இது என்னோட டார்கெட் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறாங்க. அவங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மேல உள்ள இடங்கள்ல பாத்தீங்கன்னா நல்ல பேர் வாங்கிட்டு போயிடுறாங்க. இப்ப ஓனருக்கு என்ன தெரியும், மேனேஜரோ இல்ல பிஓ அவங்க என்ன சொல்றாங்களோ அது மட்டும் தானே தெரியும். அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஆ ஓகே கம்பெனியை சூப்பரா வந்து மேனேஜர் ரன் பண்றாரு அப்படின்னு சொல்லி மேனேஜருக்கு தான் பாத்தீங்கன்னா நல்ல கிரெடிட் எல்லாமே போகுது.
லேபரை பத்தி அவங்களும் கண்டுக்கிறது இல்லை. ஆனா நான் எல்லா ஓனரையும் சொல்ல, சில ஓனர் இருக்காங்க, அந்த கம்பெனில என்ன நடக்குது மேலே இருந்து கீழே வரைக்கும் இருக்கிற எல்லா ஆளையும் தனிப்பட்ட முறையில போய் எல்லாரையும் விசாரிச்சுட்டு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்த்து வாரி வழங்குற முதலாளிகளும் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு முதலாளி அப்படி இருந்தாரு. ஆனா இப்ப அவர் மாறிட்டாரு. இப்ப பாத்தீங்கன்னா அந்த முதலாளி அது மாதிரி இல்லைங்க. டோட்டலா பாத்தீங்கன்னா ரொம்ப சுயநலமா இருக்காரு. ஏன் என்னன்னு தெரியல, ரொம்ப காசு அதிகமாயிட்டதுனாலயா என்னன்னு தெரியல. அந்த முதலாளிகிட்ட நம்ம எப்ப பேசினாலும் ஒரே வார்த்தை சொல்லுவாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் உங்களுக்கு சம்பளம் எப்படி கொடுக்குறேன்னு தெரியுமா, எவ்வளவு கஷ்டப்பட்டு கொடுக்குறேன்னு தெரியுமா, நீங்கெல்லாம் வந்து இது மாதிரி கேட்குறீங்களா போறீங்களா வரீங்களா, இதான் அவருக்கு டைலாக்கு. ஏங்க அப்படி கம்பெனி நஷ்டத்துல போகுதுன்னா நீங்க எங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லுங்க, ஊருக்கு அனுப்புங்க, இல்ல முன்கூட்டியே வார்னிங் கொடுங்க, ஒரு மூணு மாசத்துக்குள்ள நீங்க எல்லாம் போயிடுங்க வேலை இல்லைன்னு சொல்லிட்டு. லாபத்துல ஓடுறதுனால தானே கம்பெனியை நடத்துறீங்க, இல்லைன்னா எப்படி நடத்துவீங்க? ஆனாலும் பாத்தீங்கன்னா உங்க சொத்து சுகத்துல எல்லாம் வந்து ஒண்ணுமே குறையிலையே, நீங்க வந்து நல்லா சம்பாதிக்கிறீங்க, வீடு வாசல்னு வாங்கிட்டு உங்களோட சொத்து ஏறிக்கிட்டு தானே இருக்குது. ஒரு சில முதலாளிலாம் பாத்தீங்கன்னா உண்மையாலுமே லேபர் சந்தோஷமா இருந்தா மட்டும்தான் நம்ம நல்லா இருக்க முடியும், நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சு தனக்கு என்ன கிடைக்குதோ அதுவும் நம்ம கூட இருக்கிற லேபர் கிடைக்கணும்னு நினைக்கிற ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்தியாவிலேயே பாத்தீங்கன்னா அவ்வளவு பேர் இருக்காங்க. அது மாதிரி இருக்கிறவங்க இன்னும் பெரிய பெரிய இடத்துக்கு போயிடுறாங்க. அதுதான் நிரந்தரமான வருமானமாவும் அவங்களுக்கு இருக்குது. இதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா வேலை செய்யற ஆளுங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களுக்கே மனசு விட்டு போயிடுது. அடடா என்னடா இது, நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் நமக்கு உள்ள அந்த ஊதியம் கிடைக்க மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. அவங்க பாத்தீங்கன்னா நாளடைவுல சரி நம்ம வேலையை நம்ம குறைச்சிக்கோம், ஏன்னா வந்து வேலை செய்யாமலே ஒருத்தன் வந்து எல்லா பெனிஃபிட்டும் வாங்கிட்டு போறான், நமக்கு எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு. இது நான் சொல்றது டிரைவர் ஃபீல்டில் மட்டும் இல்லை, லேபர் ஃபீல்டில் இருந்தாலும் சரி, ஒரு இன்ஜினியர் ஃபீல்டில் இருந்தாலும் சரி, ஏங்க ஒரு செக்ரட்டரி ஃபீல்டில் இருந்தாலும் சரிதான், எந்த ஃபீல்டில் இருந்தாலும் இது மாதிரி ஒரு சில ஜந்துக்கள் இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா நல்லா வேலை செய்கிறவனுக்கு கிடைக்க வேண்டிய ஊதியமும் அவனுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையும் பார்த்தீங்கன்னா கிடைக்காம போயிடுது. ஏன்னா நான் வேலை செஞ்ச இடங்கள்ல எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு ஒரு ஜந்து இருக்க தான் செஞ்சுச்சு. அதெல்லாம் தாண்டி தான் நானும் வந்தேன். பார்த்தீங்கன்னா நம்ம என்னத்தை தான் கடுமையாக உழைச்சாலும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடைக்காது. நான் ஒரு தண்ணி கம்பெனியில் இதுக்கு முன்னாடி வேலை பார்த்தேன். பார்த்தீங்கன்னா நான் நைட்டு எல்லா வாட்டரும் டெலிவரி பண்ணிட்டு வர்றதுக்கே ஒரு மணி ஆகிடும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் ஆறு மணிக்கெல்லாம் வந்துடுவான். அவன் தான் பார்த்தீங்கன்னா அவங்க ஓனருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப செல்லம் மாதிரி. எப்படின்னா அவனுக்கு வந்து நிறைய சம்பளம் கொடுக்கறது, காசு கொடுக்கறது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை லீவ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஏதாவது மட்டன் சிக்கன் அது மாதிரி வாங்கி கொடுக்கறது ஓனரே கொடுப்பாரு டேரெக்டா. நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயாவது வரும், ஆனால் கம்மியாக வரும். அவனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி அதிகமாக இருக்கும். நான் என்ன சொல்கிறேன், நான் பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு வேலைக்கு போகிறேன், நைட்டு ஒரு மணிக்கு வரேன். அவன் பார்த்தீங்கன்னா காலைல எட்டு மணிக்கு வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கெல்லாம் வந்துடுவான். எனக்கும் அவனுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? அப்புறம் எதுக்கு அந்த சம்பளத்தில் மட்டும் எதுக்கு அந்த வித்தியாசம் கொடுக்குறாங்க? அதை ஏன் காட்டணும்? எனக்கு என்ன ஊதியமோ அதை கொடுத்துருங்களேன், நான் செய்யற உழைப்புக்கு தகுந்த ஊதியம் தானே கேட்குறேன். அதை கேட்டால் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வலிக்குது. நான் கடைசியில் ரெண்டு வருஷம் வேலை பார்த்துட்டு என்னால் முடியல. சரி ஓகே, என்னடா அது வேலை செஞ்சேன் அதுக்கான ஊதியம் கிடைக்கலங்கும் போது இதுக்கு மேலே இங்கே இருந்து பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் நான் கேன்சல் பண்ணிட்டே வந்தேன். அது மாதிரி தான் அதுக்கு முன்னாடி இருந்த கம்பெனி எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க நடக்குது. முதல்ல வேலை செஞ்ச கம்பெனிலையும் அப்படி தாங்க. இது வந்து இந்தியாவில் தான் இது மாதிரி இருக்குன்னா பார்த்தீங்கன்னா யூஏஇலையும் இதே மாதிரி இருக்குது. ஆனால் ஏதோ நூற்றுல ஒன்று ஒன்று ரெண்டு கம்பெனி இருக்குங்க, திறமைக்கு மட்டுமே சம்பளம் கொடுக்குற ஒன்று ரெண்டு கம்பெனி இருக்குது. என்ன ஒன்று அந்த கம்பெனிக்கெல்லாம் நம்ம போய் சேரலன்னு தான் சில பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது அவங்க அவங்க வீட்டு வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, கம்பெனி வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கிடைக்கிற மரியாதையாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க கிடைக்கிற ஊதியமும் பார்த்தீங்கன்னா நல்லாவே கிடைக்குது. அவங்க எத்தனை வருஷம் வேலை செய்கிறாங்கிற எக்ஸ்பீரியன்ஸை வச்சு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதுக்கான ஊதியம் கிடைச்சிருக்கு. நான் இப்போ வேலை செய்கிற பாருங்க அந்த கம்பெனியில், நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வருஷமாக வேலை பார்க்குறேன். என்ன இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். நான் வந்ததுலேருந்தே ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் தான், சின்ன சின்னதாக கொஞ்சம் சம்பளம் ஏற்றுனாங்க, அவ்வளோதான். பட் இதே நான் வேற ஒரு நல்ல கம்பெனியில் இருந்தேன்னா எனக்கு இன்னும் நல்லா சம்பளம் கிடைச்சிருக்குமோ என்னவோ தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா அதான் நம்ம வேலை என்னத்தை தான் வேலை செஞ்சாலும் அந்த நமக்கு கிடைக்க வேண்டிய ஊதியம் கிடைக்கலங்கும் போது ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு மனக்கசப்பாக தான் இருக்குது, என்னன்னே தெரியல. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த பன்னெண்டு வருஷமா பாருங்க, நானும் ஒன்றும் பெருசாக சம்பாரிச்சிடல. பார்த்தீங்கன்னா அந்த ஒரே சம்பளத்தில் இருந்துக்கிட்டு அப்படியே ஏதோ மெயின்டைன் பண்ணிக்கிட்டு ஓட்டிகிட்டு இருக்கேன். அதுதான் நம்ம நிலைமை. இதே மாதிரி உங்களுக்கும் நிறைய அனுபவங்கள் இருக்கலாம். அதெல்லாம் தாண்டி தான் நீங்களும் வந்திருப்பீங்க. ஏன்னா நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறோம், எல்லாத்தையும் தாண்டி தான் வந்தாகணும். சில பேர் அதை சகிச்சுக்கிட்டு வேலை பார்க்குறாங்க என்ன மாதிரி. சில பேர் அது இது மாதிரி இடங்கள்ல நம்மளால வேலை செய்ய முடியாது, நான் வேற இடம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போய் வேற இடத்துல வேலை செய்யற, வேற நல்ல இடங்கள்ல வேலை செய்யற ஆளுங்களும் இருக்காங்க. ஸோ யாரையும் குறை சொல்றதுக்கு இல்லைங்க. அவங்கவுங்க நேரம், அவங்கவுங்களோட லக்கு, அது மாதிரி தான். அவங்களுக்கு கரெக்டாக ஒரு ஆள் அமைஞ்சு அந்த ஆளையே பிடிச்சிக்கிட்டு அப்படியே மேலே ஏறி போயிடுறாங்க. உண்மையாக கஷ்டப்படுறவங்க கடைசி வரைக்கும் கஷ்டம் தான் படுறாங்க. எனிவே கஷ்டப்பட்டவன் என்னைக்குமே தோத்து போனதில்லை, என்னைக்கா இருந்தாலும் ஜெயிக்க தான் செய்வான். என்ன ஒண்ணு, கொஞ்சம் பொறுமையாக ஜெயிப்பான். எனிவே நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணுங்க. அதை நம்ம வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துவோம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு அப்டேட்டாக வரும். See you guys, see you next video. Bye bye.